நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். suba veerapandiyan அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கழகத்தில் மிக மூத்தவர், வயசில் மூத்தவர், அனுபவத்தில் மூத்தவர் ஒருத்தர் வந்து சில விஷயங்களை இணையதளங்களில் பேசியிருக்காப்புல. அந்த பேசின விஷயத்தில் ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு போட்டு விட்றேன், நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
எவ்வளவு பேர் அடிபட்டவர்கள், எவ்வளவு பேர் காயப்பட்டவர்கள், எவ்வளவு பேர் உயிரை பணயம் வைத்து மருந்து உதவி செய்தவர்கள், எத்தனை பேர் நன்றி உடையவர்கள் ஏற்க வேண்டும். நான் நன்றாக அறிவேன். ஒரு நூறு ஊசி மருந்துகளை அனுப்புவதற்கு பட்ட பாடு என்ன என்று எனக்கு தெரியும். நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த வன்னி அரசு உயிரை பணயம் வைத்துத்தான் கடைசி நேரத்தில் கேசட் கொண்டு வந்தார். நான் அன்பிற்குரிய சீமான் அவர்களை பார்த்து கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் இங்கே எல்லாம் வர வேண்டாம், ஒருவேளை கூட்டத்தில் ஒளிந்திருந்தால் வாருங்கள், ஒரு துரும்பு கூட உங்கள் மீது படாது. இது ஒரு நாகரிகமான மேடை. மேடைக்கு வந்து ஒரே ஒரு கேள்விக்கு விடை சொல்லிவிடுங்கள், கூட்டத்தை கலைத்து விடலாம். அந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளில் ஈழத்திற்காக நீங்கள் செய்தது என்ன? தமிழ்நாடு முழுவதும் பற்றி எரிந்த காலத்தில் குட்டிமணியும் தம்பிதுரையும் அங்கே ஜெகனும் மிக கொடூரமாக கொல்லப்பட்ட போது தமிழ்நாடு முழுவதும் எந்த ஊரில் திரும்பினாலும் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஆதரித்த அந்த நேரத்தில் சீமான் எங்கே இருந்தார்? அவர் சின்ன பையன்லாம் இல்லை. அவருடைய வயது கூகுள் என்ன சொல்லுகிறது என்றால் அறுபத்தி ஆறு நவம்பரில் பிறந்தார் என்று சொல்லுகிறது. அறுபத்தி ஆறு நவம்பர் என்றால் எண்பத்தி மூன்றில் பதினேழு வயது. பதினாறு வயது ஒன்றும் குழந்தை அல்ல. சரி, எண்பத்தி ஏழு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்திய இலங்கை ஒப்பந்தமான போது அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் கூட்டம் நடத்திய தலைவர் கலைஞர் அவர்கள். இல்லை என்று சொல்ல முடியுமா? திலீபன் இறந்ததை, அந்த காட்சிகளை நாங்கள் திடலில் பார்த்துத்தான் உணர்வு பெற்றோம். பெரியார் திடல் இல்லை என்றால், திமுக கழகம் இல்லை என்றால், நான் சொல்லுகிறேன் நண்பர்களே, பிற்காலத்திலே விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் இந்த உணர்வு பரவி இருக்காது. அண்ணன் வைகோ அவர்களுக்கு நான் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களை சொல்ல வேண்டும். பனி காலத்தில் கொட்டும் பணியில் அந்த ஒலி நாடாக்களை எடுத்துக்கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒவ்வொரு வீட்டுக்கும் போனவர் வைகோ. சீமான் அவர்களே, என்ன செய்தீர்கள்?
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நான் நான் வந்து அவர் வந்து இந்த காதலில் ஏது கள்ளக்காதல் நல்ல காதல், அது திருமணம் கடந்த உறவு அப்படி சொல்லணும் அப்படின்னு அவர் பேசின அந்த வீடியோ போடுவேன் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த வீடியோ போடலை. நான் என்ன வீடியோ போட்டேன்னா, இதற்கு சீமான் பதில் சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருக்காப்புல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈழத்தில் போர் நடக்கும் பொழுது அந்த இத்தனை வருஷம் போர் நடந்துச்சு, சீமான் அதற்கு என்ன செய்தார் அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அந்த கேள்விக்கு உண்மையிலே சீமான் என்ன செஞ்சாருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனாலும் சுப வீரபாண்டியன் என்ன செய்து கொண்டிருந்தார், அதற்கு பிற போர் நடந்ததுக்கு பிறகு என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத பற்றி தான் என் மன ஓட்டங்களை உங்கள்கிட்ட பதிவு செய்யல நினைக்கிறேன். நிச்சயமாக இதிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் தெளிவு இருக்கும்னு நம்புகிறேன். சரி, சுப வீரபாண்டியன் ஏன் சீமான் அண்ணன் மேலே இவ்வளவு கோபத்தில் இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஆரம்ப காலகட்டங்களில் சுப வீரபாண்டியன், திருமாவளவன், நம்ம மதிமாறன், இன்னும் பல திராவிட இயக்க தோழர்கள் தொண்டர்கள் எல்லாமே ஒரே கருத்தை பேசினவங்க, இன்னும் சொல்ல போனால் ஒரே மேடையில் பேசினவங்க, கொளத்தூர் மணி, இவங்க எல்லாருமே ஒரே இயக்கத்தை சார்ந்தவங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து திராவிட கழகத்தினுடைய ஒரு பேச்சாளர், இதுதான் உண்மை. அண்ணன் சீமான் அவர்கள் திராவிட கழகத்திற்காக மேடையில் பேசக்கூடியவர். அதாவது திமுகவுக்கு இன்னைக்கு எப்படி எத்தனை லெட்டர் பேட் அமைப்புகள் இருக்குதோ, எடுப்பு வாய்கள் நிறைய பேசுகிறாங்களோ, அந்த காலத்தில் இருந்த ஒரு எடுப்பு வாய் தான், ஒரு பேச்சாளர் தான் அண்ணன் சீமான். அப்படி பேசிக்கிட்டு இருந்த அந்த பேச்சாளர் அந்த இலங்கைக்கு போய் சந்திக்கிறார். இவங்க சொன்னது போல மூணு நிமிடமாக இருக்கட்டும், முப்பது நிமிடமாக இருக்கட்டும், அல்லது மூணு நாட்களாக இருக்கட்டும், மூணு வருஷமாக இருக்கலாம், எப்படியோ அவர் இலங்கைக்கு போயிருக்கிறார், சந்திச்சிருக்கிறார். இதெல்லாம் உண்மை, அதை அவங்களே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்படி போயிட்டு வந்த அவர் போயிட்டு வந்ததுக்கு பிறகு அங்கே நடக்கக்கூடிய அரசியல் பிரச்சனைகளை, அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை இங்கே பேசும் பொழுது இங்கே அதற்கு நேர் எதிரான நிலைப்பாட்டில் இவங்க இருக்கிறது தெரிஞ்சுக்கிறாங்க. அதற்கு பிறகா தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் கைது செய்யப்படுறார். திராவிட கழகத்துக்கு ஆதரவாளர், திராவிட கழக பேச்சாளர், திமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரங்களில் ஈடுபடக்கூடியவர், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பேசக்கூடியவர், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மேடையில் பேசக்கூடியவர் ஏன் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணப்பட வேண்டும்? இந்த கேள்வியைத்தான் suba veerapandiyan அவர்கள்ட்ட நான் மறுபடியும் மறுபடியும் கேட்க விரும்புகிறேன். ஏன் சீமான் அவர்கள் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணப்படுறார்? நீங்க சொல்றது போல ஒரு சம்பந்தப்பட்ட நடிகையோட ஜல்சா பண்ணிட்டு இருந்திருக்காரு அப்படின்னா அந்த வழக்குல கைது பண்ணப்பட்டிருக்கலாம். இல்லை நீங்க சொல்றது போல ஒரு குடித்து கும்மாளம் அடித்துக்கிட்டு இருந்திருக்கிறார் அப்படின்னா வேற ஏதாவது வழக்குல கைது பண்ணப்பட்டிருக்கலாம். ஏற்கனவே மேடைகளில் பேசின அந்த வார்த்தைகளுக்காக ஒரு பெட்டி கேஸ்ல போட்டிருந்திருக்கலாம். ஏன் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணப்படுறார்? இந்த கேள்விதான் என்னுடைய முதல் பிரதான கேள்வியை உங்கள்கிட்ட வைக்க விரும்புகிறேன். அடுத்ததா, தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ண வந்த வெளியே வந்ததுக்கு பிறகு நாம் தமிழர் என்ற இயக்கத்தை தானே அவர் முன்னெடுக்கிறார். இந்த இயக்கத்திற்கு திராவிட கழக மேடைகளில் இருக்கக்கூடிய சில பேச்சாளர்களும் ஆதரவு கொடுத்து இவர் கூட ஏன் நிற்க வேண்டும்? சீமானண்ணங்கிட்ட உண்மை இல்லை, பொய் தான் இருக்குதுன்னு நீங்க சொல்றது உண்மையா இருந்தால் ஏன் அந்த திராவிட கழகத்தில் இருக்கிறவங்க நாம் தமிழர் கட்சியை ஆரம்ப காலகட்டங்களில் நாங்கள் ஆதரித்தோம், ஆரம்ப காலகட்டங்களில் நாங்கள் தான் மேடையிட்டு கொடுத்தோம், ஆரம்ப காலகட்டங்களில் நாங்கள் தான் உங்களுக்கு பேசுறதுக்கான இடத்தை, அந்த ஸ்பேஸை தயார் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்றீங்களே, ஏன் அந்த வேலையை செய்தீங்க? ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க செய்தது, திராவிட கழகம் செய்தது நீங்க சொல்றது உண்மையாக இருந்தால் ஏன் செய்தீர்கள்? மதிப்புக்குரிய suba veerapandiyan, அவருடைய ஆதரவாளர்கள், திராவிட கழக பேச்சாளர்கள்லாம் கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி பதில் சொல்லுங்க. ஏன், எதற்காக அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணப்பட்டு மறுபடி வந்து நாம் தமிழர் இயக்கமோ அதுக்கு பிறகு கட்சியாக மாறும் பொழுதோ ஏன் நீங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தீர்கள்? எதற்காக அவர்களுக்கான பேச்சாளர்களை சப்போர்ட் கொடுத்தீங்க? ஏன் ஃபண்டிங் பண்ணீங்க? உங்க பாஷையில் சொல்லணும்னா பிஜேபி ஃபண்டிங் பண்ணி சொல்லிங்களே, அதே போல ஏன் எப்படி ஃபண்டிங் பண்ணீங்க, ஏன் பண்ணீங்க? நீங்க அப்போ ஃபண்டிங் பண்ணலை அப்படிதானே? நீங்க ஃபண்டிங் பண்ணதா சொல்ற வார்த்தை இப்போ பொய்யா? அப்படி பொய்யாக இருந்தால் ஏன் அந்த பொய்யை பேசுறீங்க? இல்லைங்க, நான் ஆரம்ப காலகட்டங்கள் நாங்கள் சீமான் அவர்களுக்கு ஒரு தோளோடு தோளா நின்னோம் அப்படின்னா ஏன் நின்றீர்கள்?
அப்படி நீங்க நிக்கிறீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் பேசின அந்த வார்த்தைகள்லையும், அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணப்பட்டு உள்ள போயிட்டு வெளியே வந்தார் இல்லையா, எதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணப்பட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மை தெரியும். திமுகவுடைய உண்மை முகம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்க இலங்கையில் நடந்த பிரச்சனை, அங்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, வழக்கறிஞர்கள் போராடுறாங்க, வழக்கறிஞர்கள் மீது ஏன் தடியடி நடத்தப்பட்டது? திமுக ஆட்சி நடக்குது, ஏன் தடியடி நடத்தப்பட்டது? காணொலிகள் இன்னமும் இணையதளங்கள் ஆதாரமாக இருக்குது. தினமலர் பத்திரிகைகளிலிருந்து, தினத்தந்தி, சன் தொலைக்காட்சிகளிலிருந்து உடைய ஆதாரங்களும் இணையதளங்கள்ல இருக்குது. ஏன் வழக்கறிஞர்கள் மீது அன்னைக்கு தடியடி நடத்தப்பட்டது? காரணம் இருக்குதா? தமிழ் தமிழர்னு பேசுனவங்க எல்லாம் வழக்குகள் தொடர்ந்து கைது பண்ணப்பட்டாங்களே, ஏன்? அப்ப சீமான் சரியான பாதையில பயணிக்கிறாருங்கிறது உங்களுக்கும் தெரியும். இப்போ ஏன் சீமான் அண்ணனை சுரண்டிக்கிட்டே இருக்கிறீங்க? சரி, இப்போ இது பழைய நிகழ்வுப்பா, அந்த காலத்தில் இருக்கிறத இப்போ ஏன் கேட்கணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தான் கேட்குறீங்க, போர் நடந்த பொழுது சீமான் என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு. போர் நடந்தப்போ என்ன பண்ணாருன்னு தெரியல. சரி, சீமான் பச்சை குழந்தையாவே இருந்துக்கிட்டோம், நீங்கள் பெரிய அறிவாளி தானே, நீங்கள் தானே பேர் அங்கே மருத்துவ உபகரணம் கொண்டு போனீங்க, ரத்த பொட்டலங்கள் கொண்டு போனீங்க, ஆதரவாக சில விஷயங்களை செஞ்சீங்க, துண்டு பிரச்சாரங்களை இங்கே கொடுத்தீங்க, அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வீடியோ படம் எடுத்துகிட்டு வந்து அதை சீடியாக போட்டு குறுந்தகடுகளாக போட்டு இங்கே பரப்புனீங்க, ஆதரவு திரட்டுனீங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சது உண்மைதானே? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய தோழர் மதிப்புக்குரிய தலைவர் அண்ணன் பிஎன்ஆர்எஸ் அவர்கள், சாரி வீணரசுங்கிற பாருங்க, நம்ம வன்னியரசு அவர்கள் செய்தது உண்மைதானே? தொல் திருமாவளவர்கள் செய்தது உண்மைதானே? கொளத்தூர் மணியன் அவர்கள் செய்தது உண்மைதானே? இதெல்லாம் உண்மைதான்னா அங்கே நடந்த போரும் உண்மைதானே? அப்படி போர் நடந்திருக்கிற பொழுது அந்த காலகட்டங்களில் போர் நடந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு ராஜபக்சே ஏன் திருப்பதி வருகிறார்? திருப்பதி வந்த ராஜபக்சே எங்களுடைய குலதெய்வம்னு ஏன் சொல்றார்? ராஜபக்சே எங்க சொந்தக்காரன் தான் கண்ணு அப்படின்னு இங்க தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் பேசுறாரு. அதை ஏன் திராவிட கழகம் இதுவரைக்கும் கண்டிக்கல? ராஜபக்சே சொந்தக்காரர் தான், அவங்களும் நாங்களும் ஒன்று தான், அவரும் தெலுங்கு தான் பேசுவார், அவருடைய பூர்வீகம் தெலுங்கு தான், நாங்களும் தெலுங்கு தான் பேசுகிறோம்னு ஒருத்தர் பேசுறாரு காமாட்சி நாயுடுன்னு. அவரை இதுவரைக்கும் கொளத்தூர் மணியன், தொல் திருமாவளவன் அவர்கள், சுப வீரபாண்டியன் போன்றவர்கள் ஏன் கண்டிக்கல? ராஜபக்சே திருப்பதி என் குலதெய்வம் சொல்லும் பொழுது ஏன் உங்களுக்கு அதை பேச இல்லை, அவர் குலதெய்வம் இது கிடையாது, அவர் சிங்களவர் அப்படின்னு ஏன் பேசலை நீங்க? அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் வீட்டில் பேசக்கூடிய உங்க தாய்மொழியை பேசுறவரா ராஜபக்சே இருக்கிறார் அப்படின்றதுதான் பிரச்சனை. I'm right? இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, நான் வேற, நான் தமிழர் தான் அப்படின்னு சொன்னா, நீங்க தமிழர் தான்ன்றது உறுதியா இருந்தால், உண்மையாக இருந்தால், அங்க ராஜபக்சே வந்து என் குலதெய்வம் சொல்லும் பொழுதும் அங்க இருக்கிற ராஜபக்சேயும் கிட்டத்தட்ட இங்க சொந்தக்காரங்க தான், ஒரு காலத்துல இங்க இருந்த விஜயநகரத்துல இருந்து போனவங்க தான், அவங்களும் தெலுங்கு வம்சாவளியை சார்ந்தவங்க தான் இங்க ஒருத்தர் பேசும் பொழுது ஏன் அதை கண்டிக்கல? நீங்க குறுவெட்டு கொடுத்துருக்கீங்க, மருந்து பொட்டலங்கள் கொடுத்துருக்கீங்க, இங்கிருந்து உதவிகள் செஞ்சிருக்கீங்க, இங்கிற அரசியல் அழுத்தம் கொடுத்துருக்கீங்க, கண்டன கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பட்டினி போராட்டங்கள், பல விஷயங்களை வை ஐயா வைகோ தலைமையில பண்ணியிருக்கிறீங்க, விடுதலை சிறுத்தைகள் நட முன்னெடுத்திருக்குது அப்படின்னா இது எல்லாம் உண்மைதான்னா அவர் தெலுங்கர் அப்படின்னு ராஜபக்சேயும் தெலுங்கர்னு சொல்லும் பொழுது இங்க மௌனம் ஏன் கேட்குறீங்க?
அப்படி உண்மைதான்னா, ராஜபக்சே தெலுங்கர் என்று உண்மைதான்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல் தமிழர்களுக்கானது அப்படின்னு நீங்க நடக்கி நடிக்கிறீங்க. இந்த கேள்வியை உங்கள்கிட்ட மறுபடியும் முன்வைக்க விரும்புகிறேன். சரி, சீமான் வந்து ரொம்ப நல்லவர் நினைக்காத தம்பி, அவர் இப்படித்தேன், அவர் அப்படித்தேன், அவர் சில பர்சனல் லைஃப்பில் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாரு, அவர் டைரக்டரு, அவர் வந்து ஒரு பேச்சாளர் தான், எங்கள் கூடவே இருந்த பேச்சாளர் எங்களுக்கு தெரியாதப்பா, நீ சின்ன பையன் உனக்கு தெரியுமா, எங்கள் கூடவே இருந்தவர், நாங்களாம் ஒரே தட்டில் சாப்பிட்டவங்க, ஒன்றா இருந்தவங்க, எனக்கு தெரியுமையா அவரை பற்றி, நீ என்னப்பா எனக்கு தெரியாது வெளியே இருந்து அண்ணனை பார்த்துட்டு இப்படி பேசுகிற அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரி, அண்ணன் உண்மையிலே கெட்டவராக இருக்கட்டும், இந்த உலகத்தில் ஒன்னா நம்பர் என்ன ஃபில்லப் பண்ணி நினைக்கிறீங்களோ அதை ஃபில்லப் பண்ணி அதுக்கான ஆள் செந்தமிழன் சீமான் அப்படின்ற நபராக கூட அண்ணனா கூட இருக்கட்டும். ஆனாலும் அவர் பேசுகிற அந்த அரசியலை நீங்கள் ஏன் பேசலை? பெரியார் எதிர்ப்பு பேசிட்டார் மட்டும்தான் உங்கள் குற்றச்சாட்டாக இருந்ததுன்னா அந்த அரசியலை அவர் பேசுகிறத விட்டுருவோம். இனி பெரியாரை பற்றி அவர் பேசவே இல்லை, இதுக்கு முன்பு பெரியாருக்கு வாழ்த்து சொன்னது போல, பெரியார் நிகழ்வு எடுத்தது போல நிகழ்வு எடுத்துட்டு இருக்கட்டும். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை தவிர மற்ற விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாரே, அதற்கு உங்களுடைய பதில் என்ன? இங்கே நடக்கக்கூடிய கொள்ளை, ஊழல், லஞ்சம் இதை பற்றி பேசியிருக்காரே, அதற்கு உங்களுடைய பதில் என்ன? தொல் திருமாவளவனுடைய பதில் என்ன? வேங்கை வயல்ல குடிநீர்ல மலம் கடந்தவனை இதுவரைக்கும் நீங்க சொல்ற திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல்ல திராவிட இசம் அப்படி போயாச்சு இல்லையா, அந்த திராவிட இசத்தால இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலையே, ஏன் கண்டுபிடிக்க முடியல? ஏன் அந்த காலத்துல பிஜேபியோட கூட்டணி வச்சிங்க அப்படின்ற கேள்விக்கு இதுவரைக்கும் ஒரு திராவிட கழகத்தை சார்ந்தவங்க ஒருத்தர் கூட பதில் கொடுக்கலையே, ஏன்? இதற்காக right man in wrong party, யாரு ரைட் மேன், எதனால் அவர் ரைட் மேன், அதற்கான அர்த்தங்கள் இது வரைக்கும் சொல்லப்பட்டதா? இது வரைக்கும் சொல்லப்பட்டதா? சொல்லப்படலை. நீங்க ஒருவேளை பிஜேபியில் கூட்டணி வச்சா அது சாணக்கியத்தனம், இந்த நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காக, ஆட்சி விழாம பிடிச்சிக்கிறதுக்காக, தேர்தல் செலவினங்களை குறைக்கிறதுக்காக, மக்களுக்கு தேவையான நன்மைகளை பெற்றுக்கிறதுக்காக இந்த மாதிரியான அடுக்கடுக்கான பொத்தாம் பொதுவான விஷயங்களை பேசுவீங்கன்னு சொன்னா இதே வார்த்தைகளை திரும்பியும் நீங்க பேசி கூட்டணி வைக்க மாட்டீங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்குது? சரி, உங்களுக்கு அது சரின்னு பட்டா அதே விஷயத்தை சீமான் செய்தால் ஏன் சரியாக உங்களுக்கு இல்லை? ஏன் சரியா இல்லை? கேள்விகள் இந்த மாதிரி ஆயிரம் அடுக்க முடியும் எங்களுக்கு. மேடையில் நின்று அப்படியே ரொம்ப நேரம் நின்றுட்டு பேசிட்டா நீங்கள் பேசுறதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் கருப்பு சட்டை போட்டு பேச முடியும், நாங்களும் கருப்பு சட்டை போட்டு விடிய விடிய உங்களை போல பொறுமையாக பேச முடியும். நீங்கள் வச்சிருக்கிற பேச்சாளர்கள் எல்லாருமே காசு கொடுத்தா பேச வர்றவங்க. அவங்களை நீங்கள் ப்ரமோட் பண்ணுறதுக்கு அங்கங்கே கூட்டங்களை போட்டு திமுக காரங்களை வர வச்சு தான் கூட்டத்தை காட்ட வேண்டியிருக்குது. ஏதாவது மண்டபங்களில் கூட்டு கூட்டத்தை போட்டு சாப்பாடை ஓசியில் வாங்கி கொடுத்து மக்களை வர வச்சு உங்களோட கருத்துக்களை பேச வேண்டியிருக்குது. ஆனால் சீமான் தம்பிகளுக்கு அது தேவையில்லை. இலவசமாக இன்டர்நெட் இருக்குது, ஒரு சின்ன செல்ஃபோன் இருக்குது, அது போதும். எங்களுடைய கருத்துக்களை உங்களைப் போலவே தெளிவாக பொறுமையாக எடுத்து வைக்க முடியும். நான் இன்னமும் மறுபடியும் கேட்குறேன், ராஜபக்சே என் சொந்தக்காரன் தான் கண்ணு அப்படின்னு பேசின அந்த நபரை இதுவரைக்கும் நீங்கள் கண்டித்து பேசலை. இல்லைங்க, ராஜபக்சே வரலாற்று பூர்வமாக எப்படி பார்த்தாலும் அவர் தெலுங்கராக இருக்க வாய்ப்பு இல்லை, ஆகவே இங்க இருக்க தெலுங்கரும் அங்க இருக்க தெலுங்கரும் ஒன்று கிடையாது அப்படின்னு கூட நீங்க ஏன் பேசலை? ஏன் பேசலை? இந்த கேள்விக்கு பதில் கிடைக்குமா? இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, அது வந்து சும்மா திரிப்பு பண்ணி விடுதாங்க. இங்கே தமிழ்நாட்டு தமிழகத்தில் இருக்கிற தெலுங்கர்களுக்கும் தமிழ் பேசும் தெலுங்கர்களுக்கும், அதாவது திராவிடர்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு யுத்தத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு இவங்கெல்லாம் கைக்கூலிகளை வேலை செய்கிறாங்க அப்படின்னா, அப்படி வேலை செய்கிறதா நீங்கள் சொன்னீங்கன்னா அவர்களை ஏன் தடுக்கலை? கேள்விகளை அடிக்கிட்டே போகலாமா? இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல துரோகம் இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்றத நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க, அண்ணன் சீமான் அவர்களை பின்தொடர்றவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அந்த துரோகம் எங்கே நடக்குதுன்னு பார்க்குற பொழுது தமிழகத்தின் அரசு வேலைவாய்ப்புகள் தமிழர்களிடத்தில் இல்லைன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. தமிழர்களிடத்தின் அரசு வேலைவாய்ப்புகள் அனைத்தும் தமிழர்களிடத்தில் இல்லை, இங்கே பாதி பேர் பிறமொழியாளர்கள் இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிறாங்க. அந்த பாதி பிறமொழியாளர்களை வேலையிலேருந்து போக சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா அரசு பதவி அவங்கள்ட்ட இருக்குது, என்ன வேணா செய்ய முடியும் தமிழர்களை. அதனால் என்ன செய்ய விரும்புகிறோம், ஆட்சியை ஒருத்தட்ட மாற்றி கொடுத்து தமிழ்நாட்டில் தமிழர்களுக்குத்தான் அரசு வேலைவாய்ப்புங்கிறத சட்டப்பூர்வமாக உறுதி செய்யறதுக்கான வேலைகளை செய்ய நினைக்கிறோம். இந்த வேலையை செய்யறதுக்கு அண்ணன் சீமான் அவர்களை தவிர வேற எவரும் சாத்தியப்படுத்த வாய்ப்பில்லை. ஆகவே தான் நாங்கள் சீமான் பின்னால் நிற்கிறோம். இதுதான் யதார்த்த உண்மை. ஈழத்தில் நடந்த போர் உங்களுக்கு தெரியும், அங்கே என்ன பிரச்சனை நடந்தது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அங்கே நடந்த பிரச்சனைகள்லாம் காணொலிகளாகவும் குறுவட்டுகளாகவும் எடுத்து கொண்டாந்து கொடுத்து தமிழக மக்கள் மத்தியில் அரசியல் படுத்தினது நீங்கள் தான், அது உண்மைதான், ஒத்துக்கிறோம், எல்லாம் சரிதான். ஆனால் இன்றைக்கு உங்கள் நிலைப்பாடு என்ன? அன்றைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன பேசுறாரு? ஈழத்தில் நடந்த போருக்கு காரணமாக இருக்கிறது காங்கிரஸ், அதோட கூட்டணி, ஒருபோதும் கூட்டணி கிடையாதுன்னு திருமாவளவன் பேசினார். இன்னைக்கு பாஜிச பாஜக பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும், சனாதன சக்தி, இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசி அங்கே நடந்த போரை நியாயப்படுத்தி காங்கிரஸோட கூட்டணி வைக்கிறீங்க. காங்கிரஸ் தேவையில்லைன்னு சொல்லியாச்சு, பாஜக தப்புன்னு சொல்லியாச்சு. உங்க ஐடியாலஜியில் ஸ்ட்ராங்கா நிக்கலாம்ல, ஏன் காங்கிரஸ் உங்களுக்கு தேவைப்படுது? காங்கிரசின் தயவு எதற்காக திமுகவுக்கு தேவை? இதுதான் அடுத்த கேள்வி. முன் வச்சுக்கிட்டே போகலாம். நூற்றுக்கணக்கான கேள்விகள் உங்கள்ட்ட இருக்குது. உங்களை எதிர்நோக்கி கேட்கறது நூற்றுக்கணக்கான கேள்விகள் இருக்குது. பதில் நிச்சயமா வராது, எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் உலகத்துல ஏதோ ஒரு மூலையிலிருந்து ஒரு தமிழன் கண்டிப்பா யோசிப்பான், சரி திமுக செய்கிற துரோகத்துக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தன் வரணும். அந்த ஒருத்தர் சீமான் அவர்களாக இருக்கிறாரு. இருக்கிற அவரை பற்றி கொள்றது உண்மையிலே தர்மம்னு நினைப்பான். அந்த தர்மத்தை அடிப்படையில் அவர் பின்னாடி நிற்கிறோம். இல்லைங்க அப்படிலாம் கிடையாது, அவர் எங்களோட இருந்தவர், எங்க கூடவே ஒன்றா சுத்திக்கிட்டு இருந்தவர், திடீர்னு இவ்வளோ பெரிய அளவுக்குள்ள வர்றாரு, முதலமைச்சர் வேட்பாளராகவே நிற்கிறாரு, அது எங்களுக்கு ஸ்டொமக் ஃபயராக இருக்குது, வயிற்றுச்சலாக இருக்குது அப்படின்னா பிரச்சனை உங்கள்கிட்ட தான் இருக்குது.
நியாயமாக திராவிட கழக மேடைகளில் சீமான் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்ததே, பேச கற்றுக் கொடுத்ததே suba veerapandiyan போன்றவங்க தான், நீங்கள் தான் இல்லையா? அதுதான் அண்ணன் சீமான் அவர்களும் பலமுறை பேசியிருக்காரு, நீங்களுமே அதை சொல்லியிருக்கீங்க, நான் பார்த்து வளர்ந்த பையன் சொல்கிறத. அப்போ நீங்கள் சரியான பாதையில் இருந்திருந்தால் உங்களை தலைவராக்கி உங்கள் உங்கள் தலைமையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சாளராக இருந்துட்டு போயிருப்பார். ஆனால் நீங்கள் அப்படி இல்லைன்றதுனால அப்புறம் வழி இல்லாமல் ஒரு தலைவராக இருக்கிறாரு. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, மறுபடியும் நீங்கள் போங்க, உண்மையை உலகத்துக்கு பேசுங்க. இல்லைங்க அந்த காலத்தில் நடந்தது இப்படித்தான், தம்பி சீமான் அவர்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைத்தான், நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்றது உண்மையெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிட்டு உண்மையை பேசுங்க. உண்மையை பேசும்பொழுது உலகம் உங்களை மதிக்கும். கட்டாயம் உங்கள் தலைமையிலே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு புதிய யுத்தத்தை துவங்குறது காத்திருக்கிறாரு. உண்மை பேச காத்திருக்கிறீங்களா மிஸ்டர் suba veerapandiyan? உண்மை பேச காத்திருக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. என்ன இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு வாரியத்தில் பொறுப்பு கொடுத்துட்டா அந்த பொறுப்பு மட்டும் போதும்னா பிரச்சனை உங்கள் மனதில் தான். அடுத்த பதிவில் கேள்விகள் ஆயிரத்தோட காத்திருக்கேன். பதில்கள் உங்கள்கிட்ட இருக்கும்னா ஒரே ஒரு பதிலையாவது சொல்லுங்க. நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டியை உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.